Congress MP Rahulgandhi உலகின் மிகப்பெரிய ஆற்று தீவான மஜூலியில் உள்ள மக்களை சந்திக்க பிரம்மபுத்திரா ஆற்றில் படகில் பயணம் செய்திருக்கிறார். பாரத் ஜோடோ நியாய யாத்திரை எனும் பெயரில் 65 நாட்களில் 6500 கிலோமீட்டர் தொலைவுக்கு மக்களை சந்திக்கும் பயணத்தை மேற்கொண்டுள்ளார் Rahulgandhi. மணிப்பூரில் இருந்து அசாம் மாநிலத்திற்கு சென்ற அவர் ஜோர்காட் மாவட்டத்தின் நிமாதிகாட் என்னுமிடத்தில் இருந்து பிரம்மபுத்திரா ஆற்றின் நடுவே உள்ளதும் உலகின் மிகப்பெரிய ஆற்று தீவுமான மஜூலிக்கு படகில் பயணம் மேற்கொண்டார். அவருடன் மாநில congress தலைவர்களும் சென்றனர். உலகின் மிகப்பெரிய ஆற்றுத் தீவான மஜூலியின் மொத்த பரப்பு 880 சதுர கிலோமீட்டர் ஆகும். மஜூலி தீவு அசாமில் தனி மாவட்டமாக விளங்குவது குறிப்பிடத்தக்கது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.